மதுரை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. மதுரை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் பயின்ற பிகாம், சிஏ, வணிகவியல் மற்றும் கணினி துறை முன்னாள் மாணவர்களின் வெள்ளி விழா நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ரத்னவேல், ஒருங்கிணைப்பாளர் கயல்விழி, டேனியல் அமர்சிங், மதுபாலா, வழக்கறிஞர் வெங்கட்ராமன், டேவிட் ராஜா, அருண்ராஜ், சாமுண்டீஸ்வரன் கருப்பையா உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த வெள்ளி விழா ஆண்டு முன்னாள் மாணவர் சந்திப்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மட்டும் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்யப்பட்டன. மதிய விருந்தோம்பலுக்கு பின்பு மாணவர்கள் விடைபெறும் போது ஒருவரை ஒருவர் கட்டித்தழுவி அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி விருப்பமில்லாமல் விடைபெற்றுச் சென்றனர்.
கல்லூரி அகாடமிக் சீஃப் அவர்கள் உள்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு முன்னே அர்ப்பணி என்று தன் வாழ்நாளை ஆசிரியர் பணிக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் மாணவ சகோதரர்களுக்கும் மாணவி சகோதரர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். படிச்சு முடிச்சுட்டு ஆடிட்டர் ஜெயசீலன் சாரோட உறுதுணையோடு சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகி, சிஎம்ஏ காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் ஆகி, சிஏ இன்ஸ்டிடியூட் மதுரை தலைவராகி, நீங்க இந்த கல்லூரியிலே நான் ஒரு கெஸ்ட் ஒரு பன்னெண்டு வருஷம்.
நாகமலை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் பிகாம் வகுப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஆண்டிலே முதல் முதலாக எம்காம் வகுப்பு தொடங்கப்பட்டது. அப்பொழுது மதுரையிலே இருக்கின்ற கல்லூரியிலே ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்குகின்ற மாணவர்கள் எல்லாம் நம்முடைய கல்லூரியிலே தான் படிப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே எம்ஃபில் வகுப்பு ஆரம்பிக்கப்பட்டது. தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணிலே மதுரையிலே முதலாக செல்ஃப் ஃபைனான்ஸ் பிகாம் ஆரம்பிக்கப்பட்டது. அது ஒரு மாலை நேர கல்லூரியாக இருந்தது. மறுபடி ரெண்டாயிர ரெண்டாயிரம் ஆண்டிலே பிகாம் சிஏ வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு எம்காம் சிஏ வகுப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இன்று B Com I T, B Com professional course, B Com Tamil medium என்று வணிகவியல் துறை அதனுடைய சிறகுகளை விரித்து கொண்டே செல்கின்றன. இங்கே கிட்டத்தட்ட சுமார் ஏழாயிரம் எட்டாயிரம் மாணவர்கள் பயின்று தொழிற்துறையிலே, கல்வித்துறையிலே, வணிகத்துறையிலே, வங்கிகளிலே ப தடம் பதித்திருக்கின்றார்கள். இன்று பிகாம் சிஏ மாணவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி.
இன்று மாணவர்களை மட்டுமில்லை, யாரையுமே ஒருங்கிணைப்பது சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மாணவர்களை ஒருங்கிணைத்து ஒரு நல்ல காரியங்களை இன்று ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் மேலும் சிறப்புற வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். போதுமா?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் இது வரைக்கும் என்னென்னா, ஒவ்வொரு பேட்ச் மீட்டு அவங்க ஒரு கெட் டுகெதர் அப்படின்னு எங்கேயோ ஒன்று நடத்துவாங்க, ஒரு சிலர் ஒரு காலேஜில் நடத்துவாங்க வந்து. ஆனால் இந்த பிகாம் சிஏ எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசமாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி மூணு ஃபஸ்ட்டு பேட்ச் ஆரம்பித்தவங்க இன்றைக்கி வரைக்கும் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து எல்லோரும் ஒரு அசம்பிள் ஆகி ஒரு அலுமினி மீட்டு, இதில் தன்னால் உதவி என்ன செய்ய முடியும், தன்னுடைய கல்லூரிக்கு என்ன செய்வது என்று என்டோமெண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது தவிர தங்களுடைய நண்பர்களில் யாராவது கஷ்டப்படுறவங்க இருக்காங்களா ஐடென்டிஃபை பண்ணி இன்றைக்கி அவங்களும் ஒரு உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. இத்தனை பேரை ஒரு இடத்துல சேர்க்கறது, அது ஒரு குறுகிய காலத்தில் அவங்க சேர்ந்துருக்காங்க. இன்னும் அவங்க பார்த்தா கடல் கடந்து எங்கெங்கெல்லாம் இருக்கிற அவங்க நண்பர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு இப்போ சொல்கிறாங்க. இனி வந்து இன்னும் ஒரு ஃபங்க்ஷன் இதே மாதிரி எல்லாரையும் வர வச்சு, அது ஃபேமிலியோடு வர வச்சு தான் இதெல்லாம் தாங்குமான்னு தெரியல, நம்ம கல்லூரி வர வச்சு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு எங்களுடைய கல்லூரி மேனேஜ்மெண்ட்டில் நான் இப்போ பொருளாளர் இருக்கேன். எங்களுடைய மேனேஜ்மெண்ட் அதற்கு ரெடியாக இருக்குது என்று சொல்லி நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்து அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி.